கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் உண்டு பெண் வாரிசு அதுவும் கிடையாது உதயநிதி அவர்களே திரு ஸ்டாலின் அவர்களே நான் அடக்கும் தேவை நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உங்களை போல் உங்களுடைய தந்தையுடைய அடையாளத்தால் நான் பதவிக்கு வரவில்லை உதயநிதி அவர்களே உங்களுடைய தந்தை ஸ்டாலின் உதயநிதிக்கு தாத்தா இரண்டு பேரும் இந்த அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுக்கு இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றதை மறந்து விடாதீர்கள் நாவடக்கம் தேவை வேண்ட திட்டமிட்டு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை விமர்சனம் செய்து கொண்டிருந்தால் அதற்கு தக்க பதிலடி தொடர்ந்து கொடுப்போம் நீ செல்வ செழிப்பிலே வந்தவருக்கு உங்களுக்கு இவ்வளவு திமிர் இருந்தா உழைப்பவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்